ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கான வீடியோ தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு என்ன தான் சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக கொடுத்தாலுமே அவங்க சரியாக சாப்பிட்றதே கிடையாது. அதுக்கான சத்துமே அவங்களுக்கு போய் சேர்றதும் கிடையாது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் வந்து ராகி மில்க் ஷேக் நட்ஸ்லாம் போட்டு ஒரு சூப்பரான ட்ரிங்க்குமே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி விலாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கான வீடியோஸ் தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். மொதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவை கரைச்சி வச்சுருந்தேன். இந்தான சைடு ஒரு சைடில் பேனில் வந்து தண்ணி கொதிக்க வச்சு இப்போ நம்ம அந்த ராகி மாவை வந்து நம்ம வந்து கூழாக வந்து காய்ச்சிக்க போகிறோம். நான் மொதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழ் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா ஆஃபிக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காக கொடுத்து அனுப்பணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸுமே நான் வந்து செஞ்சுருக்கேன். இதில் ஐ மீன் மில்க் ஷேக்குன்னு கூட சொல்லலாம். மார்னிங் இதை வந்து எடுத்து பார்க்கும்போது நல்லா சூப்பராகவே செட் ஆகி இருந்துச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு. அதில் நான் வந்து எனக்கு கொஞ்சமாக வந்து இந்த ராகி கூழியுமே நான் வந்து தனியாக எனக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம வந்து ரெடி பண்ணியிருந்த பூண்டு தொக்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அப்புறம் வந்து ரைஸுக்கு இதெல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதையுமே நான் வந்து எனக்கு பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ராகி வந்து காய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ஆஃபியாக்கு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சிருந்த அந்த கூழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. டேட்ஸ் வந்து ஒரு 6 டேட்ஸ் வந்து சீட்ஸை நீக்கிட்டு அதையுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். பாதாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பாதாம் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன், அதையுமே தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரையுமே நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். டேட்ஸில் வந்து இனிப்பு இருக்கும், இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் தூக்கலாம் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி ஆறின பாலுமே ஒரு கிளாஸ் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆஃபிக்கு வந்து ராகி கூலாக இருந்தால் பிடிக்காதனால சரி இப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துருந்தேன். அவளுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாதாம்லாம் சேர்த்துக்கிறதுனால இதில் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து வடிகட்டியை வச்சு ஃபுல்லாக வந்து நான் வடிகட்டிக்க போகிறேன். அப்படி ஏதாவது இதில் மேலே அந்த பாதாம் எல்லாம் அரையாமல் இருந்துச்சுன்னா அது மேலே தங்கிடும் அப்படின்னால நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக வடிகட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸில் நம்ம வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். இது குடிக்கிறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் உங்கள் குழந்தைக்கு ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுங்க. மேலே சும்மா நட்ஸுமே வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டில்லையுமே ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இது வந்து லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். குழந்தைங்க வந்து எது சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு போல் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிடிக்கும். ஸோ அதை வந்து நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுக்கடுத்ததாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மீதம் இருந்த அந்த ராகி கூழில் கொஞ்சமாக ஆனியனு, சால்ட்டு, அப்புறம் கேர்டு இதெல்லாமே சேர்த்து நான் கூலாக வந்து எனக்கு வந்து நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ செய்கிற பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதே கிடையாது. அதனால் ஒவ்வொரு தடவை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து பார்த்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒன்று ஒன்று இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரப்போகிற வீடியோஸ்லாம் நிறையா நான் வந்து ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டமாக தான் வந்து போடுவேன். ஸோ கட்டாயம் வந்து நீங்களும் வந்து பாருங்கள். அவன் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து மாம்பழமும் வித் வந்து எக் ரைஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ மாம்பழ சீசன் இருக்கிறதுனால எந்தெந்த ஃப்ரூட்ஸ் வந்து சீசனில் வருதோ அப்பப்போ வந்து சாப்பிட்டுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து மாம்பழம் வித் வந்து எக் ரைஸ் அதுதான் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஆஃபிக்கு மாம்பழம்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராகி மில்க் ஷேக்குமே வந்து வச்சு நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. இது கூட நட்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு நீங்கள் வந்து அதையுமே சேர்த்து அரைச்சி கொடுக்கலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு லஞ்சு கொடுத்து விட்டுட்டு எனக்காக நான் வந்து ஃபிஷ்ஷு வந்து வச்சுருந்தேன். சரி அதையுமே பொரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மீனையுமே வந்து பொரித்து எடுத்து பிடிச்சதுக்கப்புறமா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற அந்த கிளாஸ் இதுதான் நாங்கள் பண்ணியிருந்தோம். பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆஃபி வந்து எப்போம்மா செய்யலாம் செய்யலான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் பண்ணோம். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து பரோட்டா போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா போல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் முர்த்தப்பா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எக்கு ஆம்லெட் கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பொரிச்சதை சேர்த்து நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நான் இதுக்கு முன்னாடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், பரோட்டா எப்படி செய்யணும், முர்த்தப்பா எப்படி செய்யணுன்ட்டு. அதனால தான் நான் வந்து டீட்டெயிலாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணலை. பரோட்டாவுக்கு மாவு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டுட்டு எக்கு ஆம்லேட் அதை போட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக நாலு பக்கம் மடித்து விட்டு போட்டிருந்தா போல். எண்ணெய்லாம் ஊற்றி போடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கடையில் வாங்கினா காசு ரொம்ப கூடவுமே இருக்கும். வீட்டில் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் முர்த்தபா செஞ்சு முடிச்சுட்டு நார்மல் பரோட்டாவுமே வந்து அண்ணா வந்து செஞ்சுருந்தான். அதுக்கு அடுத்தது நூல் பரோட்டா செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஐடியா கேட்கும்போது சரி நூல் பரோட்டாவுமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாவு அதே மாதிரியே ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி கொஞ்சமாக மைதா மாவுமே வந்து மேலே தூவி விட்டுட்டு லேயர் லேயராக வந்து கத்தியால் வந்து கோடு போட்டாச்சு. போட்டுட்டு திரும்ப மறுபடியுமே அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நைஃபால் வச்சு கோடு போட்டுட்டு ஆயிலுமே ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதை வந்து ரோல் மாதிரி பண்ணி வச்சுட்டு திரும்ப மறுபடியும் எடுத்து அதை ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி எடுத்தால் சூப்பரான வந்து நூல் பரோட்டாவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செய்யும் போது பார்க்கும் போதுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ரொம்ப தேடிட்டுச்சு கூட சொல்லலாம். சாப்பிடவே இல்லைன்னா பார்த்ததுமே வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. நூல் பரோட்டாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து அடித்து வைக்கும் போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு.
இப்போ சாப்பிட்லாமா? சிக்கன் முர்த்தபா வித் வந்து பார்த்திங்கன்னா எக் முர்த்தபா. அப்புறம் வந்து இது வந்து சிக்கன் குழம்பு. அதுக்கடுத்தது இது வந்து நார்மல் பரோட்டா. சரி, பரோட்டாவுமே வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நூல் பரோட்டா. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு சிக்கன் முர்த்தபா சாப்பிட்ட ஒன்றுமே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வந்து சாப்பிட முடியல. சரி, சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சிக்கன் முர்த்தபா எனக்கு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். சிக்கன் சால்னா வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட வீடியோ வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் எப்படி முர்த்தபா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நார்மல் பரோட்டா இதெல்லாம் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யணும் அப்படின்ட்டே வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கீழே வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு சூப்பராகவே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் பரோட்டா தான் நான் வந்து எடுத்திருந்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பரோட்டா வந்து சாப்பிட முடியல. சும்மா அதில் பாதி பரோட்டா தான் நான் வந்து சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த டேவை இன்னியோட கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.